இப்போ உங்களுக்கு ஒருவேளை உங்க அயோடின் தேவையில்லை, உங்களுக்கு ஒன்றும் தைராய்டெல்லாம் இல்லை, உங்க உடலுக்கு அது அவசியம் இல்லைங்கிறப்ப நீங்க நான் iodized salt, natural salt எடுக்கலாம். இப்போ வந்து நேச்சுரல் சால்ட்னோடனே இப்போ நம்ம நிறைய பேர் நாங்கள் indhuppu பயன்படுத்துறோம், ராக் salt பயன்படுத்துறோம், himalayan salt பயன்படுத்துறோம் அப்படிலாம் சொல்றாங்க.
ம். கரெக்ட்.
அதுவும் கொஞ்சம் எச்சரிக்கையா பண்ணு. எனக்கு ஒரு சூழலியலாளனாக, ஒரு என்விரான்மெண்டலிஸ்டா எனக்கு என்ன தோணுதுன்னா, ராக் salt ஹிமாலயன் சால்ட்டுங்கிறதுக்காக ஒரு மலையவே வெட்டிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஹிமாலயால பாதி இருக்காது, அவ்வளவும் வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அது சுற்றுச்சூழலுக்கு ஒரு எதிரான ஒரு விஷயம்தான். ஸோ நல்ல கடல் உப்பு, நேரடியாக கிடைக்கக்கூடிய கல் உப்பு, கடல் உப்பு நமக்கு போதுமானது. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இங்க பதிவு செய்யணும். உப்பே அளவு ரொம்ப ரொம்ப குறைச்சுதான் எடுக்கணும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உப்பா போட்டு தள்ளுறோம். உப்புக்கே உப்பு போடுற கோஷ்டியா இருக்கோம் நம்ம. அது ரொம்ப தப்பு. ஏன்னா உலக சுகாதார நிறுவனம் சொல்றது ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் உப்பு வேணுங்கிறாங்க. இங்க நம்ம தமிழ் சமூக உணவுகள்ல நான் பார்க்கிற கணக்குல எல்லார் வீட்லயும் நாலு பேர் இருக்க வீட்டுல ஒரு கிலோ உப்பு வாங்குறாங்க. அது ஒரு மாசத்துல காலியாகுது. அப்ப ஆவரேஜா எட்டுல இருந்து எட்டே கால் கிராம் ஒரு பர்சன் உப்பு உப்பே வாங்கி சாப்பிட்றோம். அப்போ டபுள் மடங்கு ஆயிடுது. நாலு கிராம் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல எட்டு கிராம் பயன்படுத்துறோம். இது ரொம்ப தப்பு. நான் அமெரிக்கால பல வீடுகள்ல நான் நான் வர்றப்ப போறப்பெல்லாம் பாக்குறேன், எல்லார் வீட்லயும் தொக்கு பாட்டிலு, ஊறுகாய் பாட்டில் இங்க இருந்து பயங்கரமா போயிருக்கு. கதை ஃப்ரிட்ஜை திறந்தா கண்டிப்பா நாலு விதமான தொக்கு பாட்டில் இருக்கு. இங்க இருந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லயும் கிராண்ட் ஸ்வீட்லயும் வாங்கி கண்டெய்னர் கண்டெய்னரா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. எல்லாம் கேட்டா நாங்க சாத்துல அப்படி போட்டு கொஞ்சம் சாப்பிட்டுருவோம். தேவையில்லை, உப்பு அவ்வளவு போட்டு நம்ம வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் குறிப்பா இந்த ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி நீங்க பார்த்திருக்கலாம், உலக சுகாதார நிறுவனம் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதுல குறிப்பா இந்தியர்களை சுட்டி காட்டி சொல்லியிருக்கிறாங்க அவங்க, உப்பை நம்ம பாதியா குறைக்கணும். உப்பை நம்ம பாதியா குறைச்சா நம்ம ரத்த கொதிப்பு, சிறுநீரகம் ரெண்டுமே ஆஹ் பாதிப்புக்குள்ளாகாது. அதனால உப்பு வந்து கல்லுப்பு எடுங்க. நான் ஹிமாலயன் salt தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி தொக்கு செய்யறது, அதை தூக்கி உப்பு நிறைய போடுற இது வந்து கண்டிப்பா வேண்டாம். நமக்கு வந்து மிக குறைந்த அளவில் உப்பு போதும்.